வணக்கம். இன்றைக்கு பின்னேரம் ராசவள்ளி கஞ்சி செய்கிறதுக்கு ராசவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தேன் நான். இந்த கிழங்கு 450 கிராமுக்கும் கொஞ்சம் குறைவாக இருந்தது. கிழங்குண்ட தோலை சீவி எடுத்துட்டு முழுசாக முதல்ல நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்றால் அந்த தோலில் இருக்கிற மண் எல்லாமே ஒட்டி இருக்கும். இவ்வாறு முழுசாக கழுவி எடுத்த பிறகு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டு திரும்பவும் நன்றாக கழுவி எடுக்க வேணும். ஊரில் ராசவள்ளி கிழங்கு வாங்கினோம்னா நல்ல நிறமாக இருக்கும். இங்கே இந்த கிழங்கு நான் நெடுகலும் வாங்குறேன். நான் ஊரில் வாங்கினது போல் நல்ல நிறமாக இருக்காது. ஆனால் சுவையும் அதுண்ட வாசமும் ஊரில் சமைச்சது போலவே இருக்கும். இவ்வாறு எல்லா கிழங்கையும் நன்றாக கழுவி எடுத்த பிறகு கிழங்கு அவிக்கிறதுக்கு பாத்திரத்தில் எல்லா கிழங்கையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு தண்ணீர் இந்த கிழங்கு அவிக்கிறதுக்கு அளவாக சேர்த்துட்டு மூடி போட்டு கிழங்கை நன்றாக அவிய விட வேணும். இப்போ நன்றாக கிழங்கு அவிஞ்சு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கிழங்கை துண்டுகள் இல்லாமல் நன்றாக மசிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு கிழங்கை நன்றாக மசிச்சு எடுத்த பிறகு 1/4 கப் சவ்வரிசி எடுத்துருக்கிறேன். சவ்வரிசியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி எடுத்துக்கொள்கிறேன். திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கழுவி வச்சிருக்கிற இந்த சவ்வரிசி அதோட சேர்த்து நன்றாக கிளறி விட்டு அவிய விட வேணும். சவ்வரிசி சேர்த்துருக்கிறபடினால கட்டியாக வர பார்க்கும். அதனால் அடிக்கடி இவ்வாறு கிளறி விட்டு அவிய விட வேணும். இந்த சவ்வரிசி அவிகிற அந்த நேரத்தில் 5 மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். 1 கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ அந்த சவ்வரிசி ஓரளவு நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. அதுக்கு பிறகு நான் கரைத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறேன். இனிப்பு சேர்க்கிறபடினால சுவைக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நன்றாக கலந்து 3 நிமிஷம் அவிய விட வேணும். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் சேர்த்து இந்த கஞ்சி செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். அரை கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக சீனி சேர்த்துருக்கிறேன். சீனியையும் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறலாம். இந்த கஞ்சி இவ்வாறு தண்ணி தன்மையாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இனிப்பு உங்களோட அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சீனி விருப்பம் இல்லாத நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் இந்த கஞ்சி செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். சிலர் இந்த கஞ்சிக்கு உளுத்தமா அல்லது அரிசிமா சேர்த்தும் கஞ்சி செய்கிறவங்க. நான் சவ்வரிசி சேர்த்து தான் கூடுதலாக கஞ்சி செய்கிறேன். நான் இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.